விஜய் சார் வந்து சினிமா விட்டு போக போகிறாரு, அடுத்து ஒரு படம் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய் சார் ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணியிருக்காரு கோட் படத்தில். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 7Starcinemas. அப்படி என்னடா விஷயம் வந்து விஜய் சார் பண்ணிட்டாரு, என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நீங்கள் தமிழ்லைன் பார்த்துருப்பீங்க, ஸோ அதுலேயே தெரிஞ்சிருக்கும். எஸ்கே வந்து படத்துக்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அது ஒரு டைலாக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் தான் இனிமேல் பார்த்துக்கணும், உங்களை நம்பி தான் நிறைய ஒரு ஆயிரக்கணக்கான உயிரெலாம் இருக்குது, எனக்கு வேறு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் அதை முடிக்கணும், பார்த்துக்கங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் காமெடியாக வந்து எஸ்கே பண்ணியிருந்தாலும் போகிறப்ப வந்து சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, சார் உங்களுக்கு இதை விட முக்கியமான ஒரு வேலை அங்கே இருக்குது போல், நீங்கள் அதை பாருங்கள், இனிமேல் நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இதுக்குள்ளே வந்து நிறைய முக்கியமான ஒரு அரசியல் இருக்குது. அரசியல்ன்றதை தாண்டி அவங்க வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, எஸ்கே வந்து அடுத்த விஜயாக பார்க்குறாரு, எஸ்கே வந்து அடுத்த விஜயாக பார்க்குறாரு, அடுத்த விஜய் இடத்துக்குலாம் போகவே முடியாது, அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை, எஸ்கே வந்து நினைக்கிறலாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நான் வந்து இல்லை அடுத்த விஜய் வந்து எஸ்கே தான் சொல்ல இங்கே வரல. யாருமே வந்து எம்ஜிஆர் சாராவோ சிவாஜி சாராவோ ரஜினி சாராவோ கமல் சாராவோ அஜித் சாராவோ விஜய் சாராவோ ஆகவே முடியாது. அவங்கவுங்களுக்கான ஸ்பேஸ் அவங்கவுங்களுக்கு தான். சூர்யா சார், விக்ரம் சார் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். சிலது வந்து மேனரிசம் வந்து ரஜினி சாரை பற்றி எல்லாருமே பண்ணியிருக்காங்க. ரஜினி சாரோட ஸ்டைலாக இருக்கட்டும், அவர் அந்த மாதிரி மாடுலேஷனாக இருக்கட்டும், இது எல்லாருமே வந்து பண்ணுறது இன்ஸ்பயர் ஆகுறது வேற. ஸோ அதை அப்படியே தொடர்ந்து பண்ணவங்களாம் ஜெயிச்சது கிடையாது. அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்களோட திறமைனால தான் முன்னேறி இருப்பாங்க. அவங்களோட ஸ்கிரிப்ட் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணியிருப்பாங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அதனாலே முன்னேறி இருப்பாங்க. இருந்தாலும் பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் இன்னைக்கு வந்துட்டு அவர் வந்து அந்த சூப்பர் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, என்னைக்கு இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் தான் இருந்தாலும் அதுக்கு அந்த இதுல வந்து அடுத்த கட்டத்துல அஜித் சார் விஜய் சார் இருக்காங்க இல்லையா. ஸோ இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர் போகும்போது இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணலை. எம்ஜிஆர் சார் போகும்போது ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு போல, ரஜினி சார் இன்னும் போல ஃபீல்டில் தான் இருக்காரு, அவர் பண்ணுவாரான்னு பண்ண மாட்டார், அவரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இப்படி ஒரு விஷயம் அஜித் சாரே பண்ணுவாரா? ஒரு படத்துல வந்துட்டு ஒரு ஆளை வந்து நடிக்க வச்சு ஒரு எஸ்கேவியோ ஒரு தனுஷையோ ஒரு சிம்புவையோ யாரோ ஒரு ஆள் யாரோ வேணா இருக்கலாம், போறப்ப வந்துட்டு நான் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அது அமையுமான்றதே தெரியல. ஆனால் ஒரு விஜய் சார் வந்து எஸ்கேவுக்கு வந்து அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு, நான் போறேன் நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் என்னென்ன பேசினாலும் அவங்க வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஆனால் எஸ்கே அவர்கள் விஜய் இடத்த என்னைக்கு பிடிக்க முடியாது. ஆனால் எஸ்கே ஒரு இடத்துக்கு போகலாம். விஜய் சார் எந்த மாதிரி இருந்தாரோ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக போவார் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு இருந்திருக்கு. அதனால தான் சொல்றாரு. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட விஜய் சார் படங்கள் எப்படி இருக்குமோ என்ன பண்ணாரோ அதை ஃபாலோ பண்ணி தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா சின்ன குழந்தையிலிருந்து வயசான பாட்டி வரைக்கும் ஃபேன் பேஸ் வந்து இருக்கக்கூடிய நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு. சிவாஜி எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிவாஜியை தான் எல்லாருக்கும் பிடிக்கும். எம்ஜிஆர் சாரை வந்து குழந்தையிலிருந்து பாட்டி வரைக்கும் பிடிக்கின்றதுல அரசியலுக்கு வந்து பிறகுதான் படமா இருக்கும்போது, அதாவது இது வந்து எனக்கு ஒரு இன்டர்வியூல ஒருத்தர் வந்து சொன்னது, இது எந்த அளவுக்கு கரெக்ட் அப்படின்றது எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்குன்னு ஒரு ஐடியா இருக்கு இல்லையா, அதை என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல நான் சொல்றேன்.
யங்ஸ்டர்ஸ் தான் வந்து எம்ஜிஆர் சாருக்கு வந்து கூடுதலாக இருந்தாங்க. யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும். ஒரு 20லேருந்து 50க்குள்ளே இருக்கவங்க தான் எம்ஜிஆர் சாருக்கு வந்து ரொம்ப ஹியூஜ் ஃபேன்ஸ் வந்து இருந்தாங்க. மற்றதெல்லாம் வந்துட்டு ஓவரால் எல்லாருக்குமே வந்துட்டு, ஏன்னா எம்ஜிஆர் சார் படங்கள் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ஆக்ஷன் ஓரியன்ட் படமாக தான் இருக்கும், எமோஷனல் படம் கம்மி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி கமல் அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னா 6 வயசுலேருந்து அந்த குழந்தையிலேருந்து பாட்டி வரைக்கும் ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் இருந்தது. ஆனால் கமல் சாருக்கு அப்படி கிடையாது. கமல் சாருக்கு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான் இருப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் வந்து இவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ 20 வயசுலேருந்து அந்த 40 50க்குள்ளே இருக்கும்போது அதிக பேர் இருப்பாங்க. பெண்கள் கம்மியாக இருப்பாங்க. குழந்தைகளும் வயசானவங்களும் வந்துட்டு பெருசாக இருக்க மாட்டாங்க, இருக்கவே மாட்டாங்க கமல் சார் பொறுத்த வரைக்கும். அவர் படங்கள் புரியுது, அதுக்கு ஒரு புரிதல் வேணும், அதுக்கு ஒரு நாலேஜ் வேணும், அதை ரசிக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும், அந்த மாதிரி இருக்கு. ஸோ அவர் படங்கள் லேட்டாக தான் புரியும். அவர் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஆள் வச்சு என்னதான் கமர்ஷியல் படம் பண்ணாலும் கமல் சாருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் அப்படிதான் இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் சாருக்கு அப்படி ஃபேன் பேஸ் இருந்தாலும் அவர் தான் வந்துட்டு என்ன சொல்றது, பெரிய கிரேஸ் இருந்தது, ஒரு மாஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ரஜினி சார் கமல் சார்னு பார்க்கும்போது இங்க ரஜினி சாருக்கு ஒரு பெரிய மாஸ், பெரிய கிரேஸ் இருந்தது. பயங்கரமான ஒரு ரஜினி சார் வந்து என்ன சொல்றது, அவர் தான் தமிழ் சினிமாவோட மாஸ் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் டோட்டல் டிஃப்ரெண்ட் தான். இங்க அஜித் சாரா விஜய் சாரான்னு பார்க்கும்போது இந்த போட்டி வந்து ரொம்ப, அதாவது இதுக்கு முடிவே கிடையாதுன்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ வரைக்கும் அது கிடையாது. இந்த பக்கம் கேட்டா விஜய் சார் மாஸ், இந்த பக்கம் கேட்டா அஜித் சார் மாஸ். இந்த பக்கம் அஜித் சாருக்கு ஃபேன் பேஸ் எப்படின்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் 20 to 50 அதுக்குள்ளதான் வந்துட்டு ஃபேன் பேஸ் இருந்தது. கிட்டத்தட்ட நம்ம கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஆரம்பம் மங்காத்தா, ஆரம்பம், பில்லா 2 இதுக்கப்புறம் இது வரைக்கும் அப்படிதான் இருந்தது. இதுக்கப்புறம் வீரம்னு வந்து ஒரு படம் உள்ள கொண்டு வந்து நடிக்க ஆரம்பிச்சு ஃபேமிலி ஆடியன்ஸ், குழந்தைகள் எல்லாருக்கும் அஜித் சாரையும் பிடிக்கிற மாதிரி அவர் மாத்திக்கிறதுக்காக நிறைய படங்கள் பண்ணாரு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல விஜய் சார் வந்து அந்த மாதிரி படங்கள் பண்ணல, அவர் வேற மாதிரி படங்கள் பண்ணாரு. ஸோ வந்துட்டு ஓவரால் வெளியில வந்துட்டு அவர் கொஞ்சம் மார்க்கெட் ஏத்திட்டாரு. ஸோ ரெண்டு பேருக்கும் பார்க்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நானே ஒத்துக்க மாட்டேன். அஜித் சாரா விஜய் சாரான்னு கேட்டால் அஜித் சார் தான் சொல்லுவேன். விஜய் சார் வந்துட்டு என்ன இருந்தாலும் கொஞ்சம் கீழே தான், அதாவது மாஸ்ல அதாவது ரசிகர் கூட்டமாக இருக்கட்டும், கலெக்ஷன், ஓப்பனிங் டே கலெக்ஷன், அந்த மாதிரி விஷயங்கள்ல பேசுற நிறைய முரண்பாடு நமக்குள்ள வரும். அதாவது நமக்குள்ள அப்படின்னா அஜித் ஃபேன்ஸுக்கு வராது, விஜய் ஃபேன்ஸுக்கு வரும். ஆனால் நான் கரெக்டாக எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பேசிட்டு இருப்பேன். ஸோ விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாசு. இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்களை வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. கமல் சாரை சொல்லிடும், சிவாஜி சார் சொல்லிடும் இல்லையா, அந்த மாதிரி இதை பிரிச்சு வந்து பார்க்கவே முடியாது. ரெண்டு பேரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பக்கம் சிவாஜி சாரோட ஃபேன்ஸா இருக்கட்டும், கமல் சாரோட ஒரு ஃபேன்ஸா இருக்கட்டும் ஒத்துப்பாங்க. ஆனா இங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய விஜய் சார் இதை ஏன் இவ்வளவு தூரம் பேசுறேன்னு எனக்கு தெரியல. பட் இந்த டாபிக் எடுக்கும்போது உள்ள வந்துருச்சு. ஸோ வந்து விஜய் சார் இப்படி ஒரு இடத்துல போக போறப்ப ஒரு நடிகரை கூப்பிட்டு சொல்றாரு அப்படின்னா அதுக்கு ஒரு மனசு வேணும். ஸோ அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலே வந்துட்டு இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு படத்தில் இவ்வளோ பேருக்கும் ஸ்பேஸ் கொடுத்து அது அவங்க கூட நடித்து, அது இல்லாமல் கேமியோ சொல்ல கொண்டு வந்து, அது இல்லாமல் ரெஃபரன்ஸ் சொல்ல கொண்டு வந்து இவ்வளோ பெரிய இடத்துல இருந்து கண்டிப்பாக விஜய் சாரை தவிர வேற எந்த நடிகரும் பண்ண மாட்டாங்க. அஜித் சார் ஒரு விஷயமா வேற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவார் அப்படின்னா இவர் வேற மாதிரி ஒரு விஷயம் பண்றாரு. ஸோ அது இந்த அளவுக்கு ரெஃபரன்ஸ்க்கு அஜித் சார் ஒத்துப்பாரான்றதே மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். ஸோ உண்மையிலே இதுக்கு ஒரு மனசு வேணும். கண்டிப்பாக எஸ்கே வந்து அதை காப்பாற்றுவாருன்னு நினைக்கிறேன். விஜய் சார் வெளியே போறாரு, எஸ்கே வந்து உள்ளே வர்றாரு. என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு இதை பற்றி பேசணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.